வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இரண்டு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு கடந்தளவு சரிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்திய பங்குச்சந்தை கடந்த வாரத்தில் திடீரென சரிய ஆரம்பித்துள்ளது. இதனால் முதலீட்டாளர்கள் இதை ஒரு வாய்ப்பாக கருதி அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன போகுதுன்னா, தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரவிருக்கும் வாரத்தில் மேலும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் 24 தங்கத்தோட விலை 7767 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 7767 இருக்குது. 8 கிராம் 62,136 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 62,136 காணப்பட்டாலும் இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 63,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 57,000 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 10 கிராமோட விலை 77,670 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 77,670 காணப்படுது. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,76,700 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,76,700 காணப்படுது. இதே வேலை 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,120 இருக்குது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,120 இருக்குது. 8 கிராம் 56,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 56,960 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 56,000 காணப்படுது. 57,800லேருந்து குறைந்தபட்சமாக 50,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% உள்ள இருக்குது. 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 71,200 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 71,200 ரூபாயாவே நீடிக்குது. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,12,000 ரூபாயாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,12,000 ரூபாயாக விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 43,000 44,000 தங்கத்தை வாங்க முடியும். அது எவ்வளோ கேரட்டில் வாங்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதான் 18 கேரட் தங்கத்தோட விலையை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கிராம் 5,825 ரூபாய் 50 பைசா வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,826 ரூபாய் இருக்குது. 8 கிராமோட விலை 46,604 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 46,604 அடிக்குது. 8 கிராமோட விலை மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 47,500லேருந்து குறைந்தபட்சமாக 42,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. 10 கிராமோட விலை 58,255 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 58,255 இருக்குது. 100 கிராமோட விலை 5,82,550 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,82,550 காணப்படுது. இந்திய பங்கு சந்தையில் ஏற்றம் சரிவு இருந்தாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ இந்த பொன்னி பங்கு கடந்த ஒரு வாரத்தில் 19% லாபத்தை கொடுத்துள்ளது. பங்கின் கடைசி வர்த்தக விலை நமக்கு ரூபாய் 1 ரூபாய் 29 பைசாவாக உள்ளது. இதே வேளையில் ஜிவி பிலிம்ஸ் இதுவும் ஒரு பொன்னி பங்கு. பொன்னி பங்கில் கடந்த ஒரு வாரத்தில் 19% லாபத்தை கொடுத்துள்ளது. பங்கின் கடைசி வர்த்தக விலை 94 பைசாவாக உள்ளது.